அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைய பதிவில் புத்தாண்டு முதல் நாள் அன்று நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து குளித்தால் நமக்கு எண்ணற்ற நன்மைகள் உண்டாகும். புத்தாண்டு என்றாலே வரவேற்க நாம் தயாராக இருப்போம். புத்தாண்டு முதல் நமக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சியும் செல்வமும் பணவரவும் அதிர்ஷ்டமும் இருக்கணும். அதற்கு நாம் புத்தாண்டன்று குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த மூன்று பொருட்களை சேர்த்து குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச பொருட்கள் தான். இந்த பொருளா அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பொருட்களில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குங்க. இந்த பொருட்களை சேர்த்து குளித்தாலே நம் எண்ணங்கள் தூய்மையாகும். நம் உடல் முழுவதுமே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், எதிர்மறை ஆற்றல் நீங்கிவிடும், தீய சக்திகள் நம்மிடம் அண்டாது. அதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு ஐந்து வேப்பிலை எடுத்துக்கோங்க, ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள் தான், நம்ம வீட்டில் உள்ள பொருட்கள் தான். புத்தாண்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் காலையில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த பொருட்களை சேர்த்து குளிக்கணும். நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் வெந்நீராக இருந்தாலும் ஜில்லு தண்ணியாக இருந்தாலும் அந்த தண்ணீரை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணீரில் ஐந்து வேப்பிலையை போட்டுக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கல்லுப்பு ஒரு அஞ்சு கல் அப்படி அந்த அளவுக்கு போட்டாலே போதும். கலக்கிட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்கணும். அப்படியே போட்ட உடனே தலையில் எடுத்து தண்ணி ஊற்றக்கூடாது. வேப்பிலை, மஞ்சள் தூள், கல்லுப்பு இது மூன்றையும் போட்டு நல்லா கலக்கிட்டு உங்கள் பாதத்தில் இருந்து தண்ணீரை ஊற்றுங்க. எப்போ நம்ம குளித்தாலுமே பாதத்தில் இருந்து தான் தண்ணீரை ஊற்றணும். கீழேருந்து போயிட்டு உச்சந்தலையில் ஊற்றுங்க. ஊற்றும்போது ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக மகாலட்சுமி மந்திரத்தை நீங்கள் ஒரு மூன்று முறை சொன்னாலே போதும். மூன்று முறை சொல்லிட்டு அந்த தண்ணீரை உங்கள் தலையில் ஊற்றிக்கோங்க. இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து இப்படி குளிச்சு பாருங்க. வேப்பிலை என்றாலே என்ன நமக்கு நினைவு வரும்? அம்மன் ஞாபகம் நினைவுக்கு வரும். வேப்பிலை அப்படின்னாலே கிருமி நாசினி கொண்ட ஒரு பொருள். அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நமக்கு எந்த ஒரு நோய் இருந்தாலுமே அது தடுக்கக்கூடிய சக்தி இந்த வேப்பிலைக்கு இருக்குது. இந்த வேப்பிலையை கலந்து குளிக்கிறதுனால நம்ம உடலில் ஏதாவது ஒரு அரிப்புத்தன்மை இருந்தாலுமே நீங்கிடும். நம்ம உடலில் ஏதாவது ஒரு தீய சக்திகள் அண்டி இருந்தாலும் அது விலகிடும். வேப்பிலை கசப்புத்தன்மை கொண்ட பொருள். அந்த பொருளை நம்ம தண்ணியில் போட்டு குளிக்கும்போது, அதுவும் கிள்ளி போட்டு கூட குளிக்கலாம். அந்த தண்ணியில் அந்த கசப்புலாம் இறங்கியிருக்கும். அந்த தண்ணி நம்ம மேலே படும்போது நம்ம உடலில் உள்ள தீய சக்திகள் அனைத்து வெளியேறிடும். இப்படி வெளியில் போயிட்டாலே நமக்கு என்ன ஆகும்? நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது மஞ்சள். மஞ்சளும் ஒரு கிருமி நாசினி பொருள். புண்ணு இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல மஞ்சளை வச்சோம்னா என்ன ஆகும்? அந்த புண் சீக்கிரம் குணமடையும், ஆறிடும். அப்போது மஞ்சளை போடும்போது நம்ம உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு நம்மளை அறியாமலே அரிப்புத்தன்மை இருந்திருக்கலாம். அந்த அரிப்புத்தன்மை குறைஞ்சிரும். அடுத்தது கல்லுப்பு. கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சம். அந்த பொருள் வந்து அழுக்கை நீக்கக்கூடிய ஒரு பொருள் தான் கல்லுப்பு. கல்லுப்பை தண்ணியில் போடும்போது என்னாகும்? நம்ம உடலில் உள்ள அழுக்கை நீக்கக்கூடியது. இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து நம்ம போட்டு குளிக்கும்போது நம்ம உடலில் துர்நாற்றங்கள் இருந்தாலுமே அது நீங்கிடும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் உள்ளம் தூய்மையாகும், எண்ணங்கள் தெளிவடையும். நம்ம உள்ளம் எண்ணம் எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னாலே நம்ம உழைக்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம எண்ணங்கள் தூய்மை ஆயிட்டாலே என்னாகும்? நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் வர ஆரம்பிச்சிரும். அப்படி வந்துட்டாலே என்னாகும்? வேலைக்கு போகணும், உழைக்கணும், சம்பாதிக்கணும், நிறைய காசு சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்லாம் தோணும். அப்போது நமக்கு தானாகவே வருமானம் அதிகரிக்க ஆரம்பிச்சிரும், பணம் வர ஆரம்பிச்சிரும். பணம் வந்துட்டாலே செல்வமும் சேர்ந்துரும். அதன் மூலம் அதிர்ஷ்டமும் கிடைக்க ஆரம்பிச்சிரும். இந்த மூன்று பொருட்களுமே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள், அம்மன் அருள் பெற்ற பொருட்கள். இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து குளித்து வந்தால் நம் உடலில் உள்ள எந்த ஒரு தீய சக்தியாக இருந்தாலும் வெளியில் போயிடும். அதே மாதிரி நம்ம வீட்டில் எந்த ஒரு தீய சக்தி, அதாவது கந்திஷ்டி இருந்தாலும் நீங்கிடும். நமக்குள்ள ஒரு எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடியதுதான் இந்த மூன்று பொருட்களுமே. இப்படி குளித்தால் உங்களுக்கு ஒரு மாற்றம், சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னா நீங்கள் இந்த பொருளை பயன்படுத்தி வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் குளிக்கலாம். ஆண்கள் பெண்கள் இருவருமே இந்த பொருட்களை பயன்படுத்தி குளிக்கலாம். இந்த பொருட்களில் எந்த ஒரு அரிப்பும் வராது, சைடு எஃபெக்ட் எதுவும் வரப்போகிறது கிடையாது. இது எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைந்த பொருட்கள் தான். இந்த பொருட்களை நம்ம பயன்படுத்தி குளிக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் வராது. வேப்பிலை, மஞ்சள், கல்லுப்பு இவை அனைத்துமே தெய்வ அம்சம் கொண்ட பொருட்கள். தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு உண்டு. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் காலையில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இதை சேர்த்து குளிங்க. பணவரவு, செல்வம், அதிர்ஷ்டம், ஆரோக்கியம் அனைத்தும் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.